ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் வேர்க்கடலை சட்னி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். இப்போது பூண்டு ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். புளி கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இதில் சால்ட் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை சட்னி இட்லி தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கினதுக்கப்புறமா வேர்க்கடலை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் இது வந்து வறுத்த வேர்க்கடலை தான், அதனால் சூடேறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டால் போதும். பச்சை வேர்க்கடலை இருந்தால் முதல்லயே அது வறுத்து எடுத்துக்கணும். இது வறுத்த வேர்க்கடலை அப்படின்றதுனால கொஞ்சமாக லைட்டாக சூடுபடுத்திக்கிட்டால் போதும். நம்ம வந்து வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டு தாளிச்சிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், சூப்பரான வேர்க்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.